அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதம், நவராத்திரி, வெள்ளிக்கிழமை இல்லை வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாலோ நம்ம தாம்பூலம் அப்படின்றது நிச்சயம் கொடுப்போம். ஸோ அந்த தாம்பூலம் அப்படின்றது வந்து சாதாரணமாக நினைக்காம தாம்பூலத்துக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அதை முறையாக கொடுக்கும் பொழுது அதோட பலன்களும் நமக்கு அதீதமாக கிடைக்கும். முக்கியமான விஷயம், எப்பயுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொடுக்குறவங்களுக்கு தான் வந்து அதோட பலன்கள் கிடைக்கும். ஆனால் தாம்பூலம் மட்டும் கொடுக்குறவங்களுக்கும் நல்லது, அதை வாங்குறவங்களுக்கும் நல்லது. அதனால தான் எங்கே தாம்பூலம் கொடுத்தாலும் அதை நம்ம கட்டாயம் வாங்கணும். அதே மாதிரி நம்மளும் இந்த தாம்பூலம் அப்படின்றது நிச்சயம் கொடுக்கணும். ஆக்சுவலாக தாம்பூலம் அப்படின்றது வந்து வெத்தலை பாக்கு, இதை தான் தாம்பூலம் அப்படின்ட்டு அந்த காலத்துல சொல்லுவாங்க. தாம்பூலத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்றத நான் சொல்ற இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளே உங்களுக்கே புரிய வைக்கும். திருமணத்துக்கு நிச்சயிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு தேங்காய் வச்சு அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூ வச்சு நம்ம நிச்சயம் அப்படின்றது பண்ணுவோம். அந்த நிச்சயம் அப்படின்றது ஏன் அந்த வெத்தலை பாக்கு வந்து நிச்சயமா வைக்கிறோம் அப்படின்னா, வெத்தலையில முப்பெரும் தேவியர் வாசம் செய்யறதுனால அவங்களுக்கு முன்னிலையில அவங்களோட ஆசிர்வாதத்துல அவங்களோட அருளால நான் உங்களுடைய பையனையோ இல்ல பொண்ணையோ நிச்சயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தட்டை மாத்திக்கிறோம். நிச்சயம் செஞ்சதுக்கு அப்புறம் திருமணத்தை நிறுத்தணும் அப்படின்னா அது பெரும் பாவத்தை சேர்க்கும், வாக்கு தவறிய கொடும்பாவத்தை நமக்கு தேடித்தரும். தாம்பூலம் மற்றவங்களுக்கு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன எண்ணத்துல கொடுக்குறோமோ அந்த எண்ணத்துல தான் நம்மளும் வாழ்வோம், அவங்களும் வாழ்வாங்க. அதனால நல்ல எண்ணத்தோட நம்ம கொடுக்கணும். நல்ல எண்ணத்தோட மகிழ்ச்சியோட மனதார அந்த தாம்பூலத்தை கொடுக்கும் பொழுது நம்ம ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், அவங்க வாங்குற அவங்க ஃபேமிலியும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் திடீர்னு வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டிய தாம்பூலம் குங்குமம். ஸோ குங்குமம் வந்து நம்ம நிச்சயம் கொடுக்கணும். வீட்டில் பூ இருந்தால் கொடுக்கணும். விழா காலங்கள், பண்டிகை காலங்கள் இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாம்பூலம் கொடுத்துக்குவாங்க. அதாவது மறைமுகமாக நம்ம ரெண்டு பேரும் தோழிகள், நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும் அப்படின்றத உணர்த்துற விதமாக அந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்குறோம். திருமணத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் இருக்கும். அதாவது தாம்பூலம் வச்சு திருமணத்துக்கு அழைக்கிறதும் தாம்பூலம் கொடுத்து அவங்கள வழி அனுப்பி வைக்கிறதும் ஒரு மரியாதைக்குரிய உபசாரமாக கருதப்படுது. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. அது என்னன்றதை நம்ம அறிஞ்சு கொடுக்கறது ரொம்பவே பெஸ்ட்டு. வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு இதை கொடுக்கறதுனால சுமங்கலி தன்மை வந்து பெருகும். அது கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி. சீப்பு கணவனோட ஆயுளை விருத்தி செய்யும். கண்ணாடி கணவனுடைய ஆரோக்கியத்தை காக்கும். வளையல் மன அமைதியை தரும். தேங்காய் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவத்தை நீக்கும். முக்கியமாக தேங்காய்ன்றது மட்டை தேங்காயாக கொடுக்கறது பெஸ்ட்டு. ஸோ இப்போல்லாம் அந்த மட்டை தேங்காய் கொடுத்தோம் அப்படின்னா என்னடா இந்த மாதிரி கொடுக்குறாங்களே அப்படின்றத யோசிப்பாங்க. ஆனால் முன்னாடி காலத்துலலாம் மட்டை தேங்காய் தான் வந்து தாம்பூலம் கொடுக்கும்போது கொடுப்பாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு வீடு அந்த மட்டை தேங்காயை உரிக்கிற மிஷின் இருந்துச்சு. இப்போல்லாம் அந்த மாதிரி யார்கிட்டையும் இல்லை. அதனால நார்மல் தேங்காவே கொடுத்துக்கலாம். பூ மகிழ்ச்சி தரும். அன்னதானம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கொடுக்குற அந்த வாழைப்பழத்தில் இருக்கு.
மருதாணி நோய் வராமல் தடுக்கும். கண்மை சேர்த்து கொடுக்கும் பொழுது கண் திருஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் அண்டாமல் இருக்கும். கூட நம்ம தட்சணை அப்படின்றது வைக்கணும். சில பேர் தங்க காயின் வைப்பாங்க, சில பேர் வெள்ளி காயின் வைப்பாங்க, சில பேர் வந்துட்டு 5 ரூபா காயின், 1 ரூபா காயின், எதுவாக இருந்தாலும் சரி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வைக்கலாம். ஆனால் அந்த தட்சணை 1 ரூபாயாவது நம்ம வச்சு அது கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அது கூட சாரியோ அப்படி இல்லைன்னா பிளவுஸ் பீட்டோ வந்து வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா வஸ்திர தான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி தாம்பூலம் கொடுத்தோம் அப்படின்னா அம்பால அதை மகிழ்விக்கிற விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணுற மாதிரியும் இருக்கும். காலப்போக்கில் அது பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்துக்காகவும் அவங்க வசதியை மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்காகவும் கொடுக்குற மாதிரியாக அது மாறிடுச்சு. நம்ம மற்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் அம்பிகை ஏதாவது ஒரு ரூபத்தில் தாம்பூலம் வாங்கிட்டு நம்மளை வாழ்த்துவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நமக்கு பூ தர பூக்காரவங்களா இருக்கலாம், வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி எல்லாரையுமே நம்ம ஈக்குவலாக பார்த்து நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். யாரையும் அவமதிக்கிறது நம்ம அம்பிகையை அவமதிக்கிற மாதிரி. அந்தஸ்து வேறுபாடு பார்த்து இல்லை பழைய கோபஸ்தாபங்கள்லாம் பார்த்து மனசுல ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு தாம்பூலம் கொடுக்கறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. நல்ல மனசோட நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். நம்ம பேசிக்காக கொடுக்க வேண்டிய தாம்பூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கு மேலே வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தாலி, கயிறு, மஞ்சள் கிழங்கு, அது சேர்ந்த செட் இருக்குல்ல அது, அதுக்கு மேலே பூ, தேங்காய், கண்ணாடி வளையல். இது வந்து பேசிக்காக கொடுக்க வேண்டிய தாம்பூலம். தாம்பூலத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, தாம்பூலம் அப்படின்னா என்னென்ன வந்து வச்சு கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துட்டோம். தாம்பூலம் தரத்துக்கு முறை இருக்கு, வாங்குறதுக்கும் முறை இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். தாம்பூலம் யாரு கொடுக்குறாங்களோ அவங்க கிழக்கு பார்த்து நின்று கொடுக்கணும். யார் அதை வாங்குறாங்களோ எதிராக ஒரு சின்ன மனை அப்படி இல்லைன்னா பாய் போட்டு அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு நலுங்கு வச்சு அதுக்கப்புறம் தாம்பூலம் வந்து அந்த நலுங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் தந்து அதில் வந்துட்டு காலை அலம்பிட்டு வர சொல்லி அவங்கள உட்கார வச்சு நலுங்கு வைக்கணும். நலுங்கு வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பானகம் அப்படி இல்லைன்னா ஜூஸ் அப்படி இல்லைன்னா தண்ணியாவது நம்ம குடிக்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், சந்தனம் வந்து எடுத்துக்க சொல்லி சொல்லணும். நம்ம தேங்காய் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம அதை கொடுக்கணும். அதை தாம்பூல பொருளோட சேர்த்து அம்மன் முன்னாடி காமிச்சு தேங்காயோட குடுமி பகுதி வந்து அம்பால பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு நம்ம கொடுக்கணும். அப்போதான் அம்பாலோட அருள் அதில் இறங்கி கொடுக்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி நல்லது நடக்கும். தாம்பூல பொருளை ஒரு தட்டில் வச்சு தரணும். தாம்பூலம் வாங்குறவங்க தாம்பூலம் கொடுக்குறவங்களோட வயதுல சின்னவங்களா இருந்தாங்க அப்படின்னா தாம்பூலம் வாங்குறவங்க நமஸ்காரம் பண்ணிட்டு தாம்பூலத்தை வாங்கிக்கணும். இதுவே அவங்க வயதில் மூத்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா தாம்பூலம் கொடுக்குறவங்க அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள குங்குமம் வச்சு விட சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். கர்நாடகா, ஆந்திரா சைட்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தை முறத்தில் வச்சு தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே இன்னொரு முறத்தை மூடி அதுக்கப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க. முறம் வந்து மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுறதுனால அந்த மாதிரி பண்ணுவாங்க.
கருகமணியும் தாம்பூலத்தில் வச்சு கொடுப்பாங்க. தாம்பூலம் கொடுக்கறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது. அது தாம்பூலம் அப்படின்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. தாம்பூலம் வந்து நம்ம நல்ல மனசோட கொடுத்து அம்பாளோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.